Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெற்றியோட விளிம்பில் இந்தியா இருக்காங்க. ஸோ ஈஸியாக வந்து இந்த மேட்சை வின் பண்ணுறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு நடுவில் பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி வந்து நடந்துட்டு வருது. அதில் முதல் டெஸ்ட்டில் இந்தியா ஜெயிக்கிறது கிட்டத்தட்ட வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து ஆஸ்திரேலியா 522 ரன்கள் வந்து வேணும். கையில் வந்து வெறும் 7 விக்கெட்டுகள் தான் இருக்குது. இதை வச்சு அவங்க எப்படி வந்து ஸ்டாண்ட் பண்ணி 522 ரன் அடிப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா, இன்னும் 2 நாள் பேலன்ஸ் இருக்குது. அதனால் ட்ரா பண்ணுறக்கூட வாய்ப்புகளே வந்து கிடையாது. என்ன தான் வந்து நின்று விளையாண்டாலும் 522 அப்படிங்கிறது ரொம்ப இமாலய இலக்கு. இந்தியா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 150 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. ஆஸ்திரேலியா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 104 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. கிட்டத்தட்ட 46 ரன்கள் முன்னிலையில் இந்தியா அவங்க இன்னிங்ஸை தொடங்கினாங்க. அப்போ 487 ரன்கள் எடுத்தாங்க. டோட்டலாக 545 ரன்கள் இலக்காக வந்து நிர்ணயிச்சிருந்தாங்க. ஸோ இது வந்து ரொம்ப இமாலய இலக்கு அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு ஸ்டாண்ட் பண்ணி விளையாடுவாங்கன்னு எதிர்பார்த்த நிலையில் கடைசி 7 ஓவர் தான் அந்த நாளைக்கு வந்து பாக்கி இருந்தது. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 4 ஓவர் தான் போட்டாங்க. அதுக்குள்ளேயே வந்து 3 விக்கெட்டை வந்து ஆஸ்திரேலியா இழந்துட்டாங்க. அதனால் அந்த டேயில் ஸ்டெம்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. இன்னும் 2 நாள் பாக்கி இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கே வந்து அவங்க எல்லா விக்கெட்டும் இழக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து நிறையாவே இருக்குது. ஏன்னா காலையில் வந்தோடனே கண்டிப்பாக விக்கெட்ஸ் வந்து 1 2 விழுகும். அப்புறம் வந்து 5 விக்கெட் போயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து ஸ்டாண்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப சிரமம். அவங்களுக்கு வந்து ப்ரெஷர் அதிகமாயிரும். இது வரைக்கும் ஆஸ்திரேலியா 414 ரன்களை வந்து தான் சேஸ் பண்ணியிருக்காங்க. அதை விட அதிகமான ரன்கள் சேஸ் பண்ணதும் இல்லை, கையில் விக்கெட்டும் இல்லை. ஸோ இந்தியாவோட வெற்றி வாய்ப்பு கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.